இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில், குறித்த விஜயத்தின் போது மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய தமிழர் தரப்பு பிரச்சினைகளில் ஒன்றான வடபகுதி கடல் எல்லைக்குள் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் விவகாரம் மாறியுள்ளது. ஈழத்தமிழர்கள் தமிழகத்தின் தொப்புள் கொடி உறவுகள் என்பது காலம் காலமாக சொல்லப்பட்டு வரும் ஒரு உறவுசார் சொல்லாடல். அதற்கேற்றால் போல ஈழத்தமிழர்களின் நெருக்கடியான காலப்பகுதியிலெல்லாம் தமிழர்களுக்கான தமிழக உறவுகளின் குரல் ஓங்கி ஒலித்துத்தான் இருக்கிறது. மிக குறிப்பாக தமிழர்களுக்கு எதிரான பெரும்பான்மை அரசாங்கங்களின் அத்துமீறல்களும் அடக்குமுறைகளும் கட்டவிழ்த்து விடப்படுகின்ற எல்லா நிலைகளிலும் ஈழத்தமிழர்களுக்காக எழும் முதலாவதான அண்டை தேசத்தின் குரலாக தமிழ்நாட்டின் தமிழர்களுடைய குரலே இருந்திருக்கிறது. இலங்கையில் போராட்டம் நிலவிய காலப்பகுதியில் குறிப்பாக தமிழர் தாயக பகுதிகள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த காலப்பகுதியில் தமிழர்களின் நிலப்பரப்பும் கடல் வளமும் யாரும் நெருங்க முடியாத பகுதிகளாக பாதுகாக்கப்பட்டு வந்தன. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தம் முடிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் வடபகுதி கடல் பரப்புகளில் தமிழக மீனவர்களின் நுழைவு ஆரம்பமானது. இதன் பிறகுதான் தமிழக மீனவர்களின் அத்துமீறல்களால் தமது வாழ்வாதாரம் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறது என்பதை வடபகுதி மீனவர்கள் உணரத் தொடங்கினார்கள். இழுவைமடி படகுகள் மூலமாக மீன்பிடிக்கும் இந்தியாவின் பொறிமுறையானது பாரம்பரிய படகுகள் மூலம் இலங்கையில் சிறிய அளவில் மீன்பிடியை மேற்கொள்ளும் வடபகுதி மக்களுக்கு பேரிடியாக அமைந்தது. சிறிய ரக படகுகளில் சென்று மனித வலுவை பெரிதும் பயன்படுத்தி தினமும் மீன்பிடியில் ஈடுபடும் இலங்கையின் மீன்பிடி பொறிமுறைகளினாலோ மீனவர்களினாலோ கடல் வளம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாது எனும் நிலையில் மேற்சொன்ன மீனவர்கள் தமது வாழ்வாதாரத்திற்கான ஊற்றாக பார்க்கும் கடல் எல்லைக்குள் ஊடுருவும் இந்திய மீனவர்கள் கடல் வளத்தை முற்றுமுழுதாக நாசம் செய்யும் ஒரு பொறிமுறையினை கையாள்கிறார்கள். கடந்த காலங்களில் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட கடந்த அரசாங்கங்கள் இந்த விவகாரத்திற்கு தீர்வை பெற்றுத்தர பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வதாக சொல்லப்பட்டாலும் அவை இந்த விவகாரங்களால் பாதிக்கப்படும் மீனவர்களுக்கு போதாமையாகவே இருக்கிறது என விசனம் தெரிவிக்கிறார்கள்.
முந்தி ஒவ்வொரு ஊர்லயும் மைனர் குஞ்சுகள் இருக்கிறவை. ஊரையே தாங்கள் தான் குத்தகைக்கு எடுத்த மாதிரி தான் அவையின்ற போக்கும் நடப்பும் இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கையும் வேட்டியை மடிச்சு கட்டி கொண்டு வலிய போய் தலையை ஓட்டி எல்லாத்தையும் குழப்பி அடிச்சு அதுல ஏதும் ஆதாயம் தேடுறதும் தேடுவார் இல்லாமல் கிடக்கிற சொத்துக்களை அட்டையை போட்டு தங்கட சொத்தா மாத்துறது தான் அவையின்ற தொழில்.
இஞ்சையும் ஒரு மைனர் அமைச்சர் இருக்கிறார். கட்சியின் பேர்ல மட்டும் ஜனநாயகம் இருந்தாலும் நாங்கள் ஜனநாயக நீரோட்டத்துக்கு நீந்துறோம், தியேட்டர் கரண்ட் பில்ல சுழியோடுறோமெண்டெல்லாம் கதை விட்டாலும் அவருக்கு சண்டித்தனத்தில் தான் நம்பிக்கை கூட. கொரோனாக்கு பிறகு வடமராட்சியில மீனவர் போராட்டத்துக்கு போய் வேட்டியை தூக்கி கட்டி கொண்டு சண்டித்தனம் காட்ட வழி கிடைக்க பதிலுக்கு மீனவரும் முருக கடைசியில அவர் என்ற பாதுகாப்புக்கு நிக்கிறவை தான் அவரை பத்திரமா அங்க இருந்து கொண்டவ.
இந்த நிலையில் புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடமும் இந்த அரசாங்கத்தின் கடற்தொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரிடமும் இந்த விவகாரம் இப்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்திற்கான தீர்வு மற்றும் அரசாங்கத்தின் நிலைப்பாடுகள் குறித்து பல்வேறு தளங்களில் கேள்விகளை எதிர்கொண்டு வந்தாலும் கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற இரு நாடுகளின் கடல் எல்லை பகுதிகளில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஆலயமான கச்சதீவு புனித அந்தோனியார் திருவிழாவின் போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அரசாங்கத்தின் நிலைப்பாடு மற்றும் இவ்விவகாரத்தில் நிலவும் சிக்கல் நிலைமைகள் குறித்து தெரிவித்துள்ள கருத்துக்கள் முக்கியமானவை.
நாங்கள் வெறுமனே இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கோ அவர்களை தடுத்து வைப்பதற்கோ அல்லது அவர்களை சிறையில் அடைப்பதற்கோ போலீசில் தடுத்து வைப்பதற்கோ எந்த விதமான தேவைப்பாடுகளும் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அந்த மீனவர்கள் என்பது சாதாரண கூலி தொழிலாளர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. படகு உரிமையாளர்கள் வேறு யாராகவும் இருக்கலாம், இருந்த போதிலும் கூட அவர்கள் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இன்னைக்கும் கூட ஒரு சில குறிப்பிட்ட தொகையினர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் நான் வந்து இப்போ எங்களுடைய அமைச்சு வந்து நான் 3 மாதங்களுக்கு மேலாகிறது. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு மீனவர்களோ மீனவ சங்கங்களோ மீன்பிடி அமைச்சரோ தமிழ்நாட்டு முதலமைச்சரோ அல்லது கனிமொழி சகோதரியோ யாருமே இந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கான முனைப்பு காட்ட வேண்டும் என்று எந்த ஒரு வார்த்தையும் வாய் திறக்கணும் இல்லை.
இப்படியான சூழ்நிலையில் இலங்கைக்கான இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை மிக முக்கியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை தமக்கு சாதகமாக சூழ்நிலையை ஏற்படுத்த பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பில் வடபகுதி மீனவர்கள் உள்ளார்கள். அதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை குறித்த தமது கோரிக்கையினை முன்வைத்துள்ளார் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதீசன்.
வணக்கம். நான் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ். நாங்கள் இன்றைக்கு பேச போகிற விஷயம் வந்து எமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எமது இலங்கை மண்ணுக்கு விஜயம் செய்கிறபடியால் எமது மீனவ மக்களின் பிரச்சனை சார்பாக அவரை நாங்கள் சந்திக்க முடியாத சூழ்நிலையிலும் அவருக்கு ஒரு கடிதத்தை நாங்கள் எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள இந்திய கைக்கமிஷனுக்கு பாரப்படுத்தி இருக்கிறோம். அதிலே வந்து நாங்கள் பெருசாக அவரிடம் கேட்டிருக்கிறது, எமது கடற்பகுதிக்குள் அத்துமீறிய இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய அத்துமீறிய இழுவைப்படி மடிப்படகுகள் எக்காரணம் கொண்டும் உள்ளே வரக்கூடாது. அப்படி வந்து எமது இலங்கை கடற்படையால் கைது செய்கிற படகுகளையும் விடுதலை செய்யக்கூடாது என்றும், எமது பகுதியால் இந்திய மீனவர்களால் எமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இந்தியா தக்க நடவடிக்கை நரேந்திர மோடி ஐயா எடுத்து எமது மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாயை இழந்திருக்கிற மக்களுக்கு எமது சம்மேளனம் ஊடாக எமக்கு இப்பொழுது எப்பொழுது நடக்க உடனடியாக செய்ய வேண்டிய வேலை ஏதாவது நிவாரணங்களை உதவி வழங்குறது மட்டுமில்லை, எமது கடல் பகுதிக்கு மீண்டும் இந்திய இழுவை மடி படகுகள் வந்தால் மீண்டும் அவர்களை கைது செய்கிறதுக்கு கூக்குரல் இடுவோம். இந்த மண்ணிலே இருந்து இந்த இடத்திலே என்று மக்களை ஒன்று திரட்டி கூக்குரல் இடுவோம் என கூறி எனது உரையை முடிக்கிறேன்.
இப்படியான சூழல் நிலவுகையில் இலங்கை மற்றும் இந்திய மீனவர்களுக்கு இடையிலான பிரச்சினைகள் தொடர்பாக வெகு விரைவில் அமைச்சு மற்றும் அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை நடைபெறவிருக்கிறது என கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து விசைப்படகு சங்க செயலாளர் சகாயம் தலைமையிலான இந்திய மீனவ பிரதிநிதிகள் குழுவினர் அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரை யாழ்ப்பாணத்தில் வைத்து சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் இந்த தகவலை அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருந்தாலும் மோடியின் வருகை மீனவர் விவகாரங்களுக்கு மாத்திரம் வரையறுக்கப்படவில்லை என்பது ஒரு நழுவல் போக்காக பார்க்கப்படுவதோடு மோடியிடம் இந்த விவகாரம் குறித்து பேசுவதற்கான அவகாசத்தை ஏனும் இந்த அரசாங்கம் எடுத்துக்கொள்ளுமா எனும் சந்தேகத்தை கிளப்புகிறது. எது எவ்வாறு இருந்த போதிலும் தமிழக மீனவர்கள் மற்றும் வடபகுதி மீனவர்களுக்கிடையில் நீண்ட காலமாக நடைபெறும் இந்த விவகாரம் ஒரு முடிவை எட்டுவதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வருகை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைய வேண்டும் என்பதும் அதற்கு இலங்கை அரசாங்கம் மனது வைக்க வேண்டும் என்பதுமே எல்லோரது எதிர்பார்ப்புமாக இருக்கிறது.